இந்த வீடியோவில் hooponopono மூலமாக நம்முடைய உறவுகளில் ஏற்படுற சிக்கல்கள், சண்டைகள் அதை எப்படி சரி செய்யறது, அதற்கு hooponopono பயிற்சி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். hooponopono என்பது எல்லாவற்றையும் சரி செய்வது, சரியாக்குவது அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அதுக்கு அது எப்படி வேலை செய்யுதுன்னு சொன்னால், வெளி உலகத்தில் என்ன நடந்தாலும், அது பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும், அது அத்தனையுமே நாம் நமக்குள் நூறு சதவீதம் எப்படி உணர்கிறோம், அனுபவிக்கிறோம் என்பதை பொறுத்தது. அதாவது ஹோ ஓ போன போன என்ன சொல்லுதுன்னா, வெளியில் உலகம் எப்படி இருந்தாலும் சரி, நாம் மனசுக்குள்ளே அதன் மூலம் என்ன நடக்குதோ அதனால் ஏற்படுகின்ற பாதிப்பில் தான் நாம் வாழறோம். அப்போது வெளி உலகம் என்பது ஒரு கண்ணாடி மாதிரி நமக்கு இருக்குது. அதிலிருந்து நமக்குள் என்ன இருக்கிறதோ அதன் கண்ணாடி போலத்தான் வெளி உலகம் இருக்குது அப்படின்னு ஹோ ஓ போன போன சொல்லுது. அதாவது அகத்தே காண்போன் புறத்தே காண்பான் அப்படி தமிழில் பழமொழி உண்டு. அப்படி நம்முடைய உறவு முறைகள், நம்ம சுற்றி இருக்கின்ற நம்ம அட்மாஸ்பியர் சொல்கிறோம் இல்லையா, எல்லாமே பார்த்தா வெளியில் என்னமோ நம்ம தாண்டி இருக்குங்கிறத விட நம்முடைய மனசினுடைய பிரதிபலிப்பு தான் இருக்கும். It is just a reflection or a mirror reflecting our thoughts, emotions and past experience என்று hooponopono சொல்கிறது. அப்போது வெளி உலகம், வெளி உறவு எல்லாமே நம்மின் பிரதிபலிப்பு அப்படின்னு சொன்னால், அப்போ நம்ம சுற்றி இருக்கிறத சரி செய்யணும்னு சொன்னால் சுற்றி இருக்கிற இடத்த சரி செய்ய வேண்டாம். நம்ம மனசை மாற்றி அமைக்கின்ற பொழுது மெல்ல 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 நம்மை சுற்றி இருப்பவை உறவுகளும் மாறிவிடுகிறது அப்படின்னு hooponopono சொல்லுது. அப்போது அடிப்படையில் நம்முடைய உறவின் சிக்கல்களை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், எந்த ஒரு பிரச்சனைக்கும் நாம் பொறுப்பெடுத்துக்கணும். நாம் பொறுப்பெடுத்துக்கிட்டு நாம் என்ன செய்யணுமோ அதை செய்வதன் மூலம் நம்முடைய உறவின் சிக்கல்களை தீர்க்க முடியும், ஆற்றுப்படுத்த முடியும், அதனால் நல்ல ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் கொண்டு வர முடியும் என்பதுதான் hooponoponoவுடைய அடிப்படை செயல் வழிமுறை. hooponopono பிரார்த்தனை. இந்த hooponopono பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நிறைய பேர் வந்து இந்த hooponoponoவுடைய அந்த நான்கு வாக்கியங்களை கேட்டதும், I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்லப்படுகின்ற இந்த நான்கு பிரார்த்தனைகள், என்னை மன்னித்து விடு, நான் வருந்துகிறேன், நன்றி, உன்னை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற இந்த நான்கு வாக்கியங்கள் இவ்வளவுதானா, இது எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னு கடந்து போயிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்பி முழுமையாக இந்த நான்கு பிரார்த்தனைகளை, என்னை மன்னித்து விடு, நான் வருந்துகிறேன், நன்றி, உன்னை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லதொரு மாற்றம் வருகிறது அப்படிங்கிறத சொல்லி சொல்லி அனுபவிக்கிறவங்க கொடுக்குற இதனுடைய கருத்து ஆகும், அனுபவமாகும். அதனால் நீங்களுமே இந்த பிரார்த்தனையை சொல்ல சொல்ல உங்களுடைய உறவின் சிக்கல்களை எளிதில் தீர்த்து விடலாம். அதனால் ஏற்பட்ட உறவால் ஏற்பட்ட காயத்தை குணப்படுத்திடலாம். மீண்டும் எல்லாரோடையும் ரொம்ப இணக்கமாக சந்தோஷம் வாழ முடியும். நீங்கள் எங்கே போனாலும் வாங்க வாங்க உங்களை வரவேற்று பேசுவாங்க. நீங்கள் ஒரு பர்சனாலிட்டி மேக்னட்டாக மாறுவீங்க. இதில் நான் வருந்துகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாழ்ந்து போகல அந்த உறவில். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, உங்களால் அது எப்படி சரிப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் விட்டு கொடுக்குறீங்கன்னு கூட எடுத்துக்கலாம். I am sorry, நான் வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருவேளை உங்களுக்குள் ஏற்கனவே உங்களையும் அறியாமல் படிந்திருந்த நெகட்டிவான விஷயங்கள் இருந்தால் அதற்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுத்து அது என்னங்கிறத தெரிய வந்து தெரியாமல் இருந்தால் கூட அது மெல்ல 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 அந்த நெகட்டிவிட்டி உங்களை விட்டு கரைஞ்சி வெளியில் போகும். எதிர்மறையான எண்ணப்படிவுகள் ஆழ் மனதில் இருக்கலாம், உங்களை அறியாமல் இருக்கலாம். இருந்தால் அவைகள் இப்படி நான் வருந்துகிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது மெல்ல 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 அதெல்லாம் கரைஞ்சி வெளியில் போயிடும். என்னை மன்னித்து விடு என்று சொல்லுகின்ற பொழுது, ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, இதில் நீங்கள் அவங்களுக்கு பணிஞ்சு போகலை, அவங்களோட தாழ்ந்து போகலை. ஆனால் மன்னித்து விடு என்று கேட்கின்ற பொழுது உங்கள் மனசு பக்குவப்படுது. உங்களுக்குள் இருக்கின்ற அந்த அகங்காரம் அல்லது மமதை, அது சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ எப்படி இருந்தாலும் கூட அதுவும் கரைந்து வெளியே போய்விடுவதால் நீங்கள் பணிவு வர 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 மனசில் ஒரு துணிவு வருங்க. அப்போது என்னை மன்னித்து விடு என்று சொல்லுகின்ற பொழுது நீங்கள் உங்களை பக்குவப்படுத்திக் கொள்கிறீர்கள். நெகட்டிவான சிந்தனை அத்தனை வெளியில் போயிடும். நன்றி என்று சொல்லுகின்ற பொழுது இந்த நன்றி உணர்வு இருக்கு இல்லையா, அது பல நல்லதை ஈர்க்கும், புதிய வாய்ப்பை கொடுக்கும். மனசில் ஏற்பட்ட பழைய காயங்கள் எல்லாம் ஆறும். மனசில் இருக்க நல்ல பாசிட்டிவ் திங்ஸ் வளர ஆரம்பிக்கும். நன்றி நன்றி என்று இந்த நன்றி உணர்வு இருக்கு இல்லையா, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அப்போ thank you என்று சொல்லுகின்ற பொழுது உள்ளத்திலே பல நல்ல விஷயங்கள் வரும். I love you, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது அன்பு அத்தனையும் கரைத்துவிடும்.
அன்பு உடனே மற்றவங்க கொடுப்பான். ஆனால் அன்பு இருக்க இருக்க அன்பு அனைத்தையும் ஈர்க்கும். அப்போது இந்த அன்பை வெளிப்படுத்த வெளிப்படுத்த எல்லா விதமான வாழ்க்கை கசடுகளும் கரைந்து விடுகிறது என்று புத்தர்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க. அன்புதான் வாழ்க்கை என்று சொல்கின்றார். அன்பினால் கரைக்க முடியாத எதுவுமே கிடையாதான். அந்த அன்பு உள்ளத்தை வளர்த்துக்கொள்ள வளர்த்துக்கொள்ள, அன்பை வளர்த்துக்கொள்ள வளர்த்துக்கொள்ள காயங்கள் ஆறும், உறவுகள் சீராகும், வாழ்க்கையின் சிக்கல்கள் போகும், வளமை பெருகும். இன்னும் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, the law of அட்ராக்ஷனில் அன் வளமை வரணும்னா, ப்ராஸ்பரிட்டி வரணும்னா மனசில் அன்பு நிறைய இருக்கணுங்கிறாங்க. அப்போ நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது எல்லா விதமான நன்மையும் நமக்கு வருகிறது என்று நாம் தெரிந்து கொள்கிறோம்.
பொறுப்பு எடுத்துக்கொள்ளுதல் என்பது மிகப்பெரிய பலம். எது நடந்தாலும் அதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன் என்கின்ற மனப்பான்மை இருக்கு இல்லையா, அது வாழ்க்கையின் எப்பேற்பட்ட சிக்கல்களையும் தீர்த்துவிடும். அடுத்தவர் செய்த துன்பங்களுக்கு கூட நீங்கள் துன்பத்திற்கு நீங்கள் பொறுப்பேற்கவில்லை, அல்லது அந்த கொடுமைக்கு பொறுப்பேற்கவில்லை. அடுத்தவர்கள் கொடுமையோ துன்பம் செய்திருந்தால் கூட அதை தீர்ப்பதற்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன் என்கிற மனப்பான்மையினால் நீங்கள் வாழ்க்கையில் பலபடி முன்னேற முடியும், உயர முடியும். அதைத்தான் hooponopono சொல்கிறது. உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு, அந்த தீர்வுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றது. பொதுவாக மனசு என்ன சொல்லும், என்ன தப்பு பண்ணாலும் நான் எங்க அதுதான் சரியில்லை, வெயில் அதிகமாக இருந்தது, மழை கொட்டிச்சு, அல்லது பவர் கட் ஆச்சு, அவங்க சரியாக பேசுறதில்லை என்று மற்றவங்கள குற்றம் சொல்வதில் ரொம்ப வேகமாக செயல்படும். எது இருந்தாலும் மற்றவங்க தான் பொறுப்பு, நான் பொறுப்பு இல்லை என்று நாம் மற்றவங்களை ப்ளேம் பண்ணுவோம் இல்லையா. அந்த பிளேமிங்லேருந்து ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு நகரச் சொல்லுது hooponopono. அப்போது நீங்கள் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய உணர்வு, உங்களுடைய செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். அப்படி பொறுப்பெடுத்து கொண்டு செயல்பட்டால் தீர்வுக்கான வழிமுறைகள் வழிகள் வழிமுறைகள் எளிதில் தோன்ற ஆரம்பிக்கும், உங்கள் கண்ணுக்கு புலப்படும். யோசிச்சு பாருங்களேன், ஒரு உறவு அப்படிங்கிறது ஒரு ஒரு தெரு அல்லது சாலைன்னு வச்சுக்கிட்டா நீங்கள் உங்கள் சைடில் நடந்துகிட்டே இருக்கணும், அவங்க அவங்க சைடில் நடந்து வருவாங்க. அப்படி நீங்கள் உங்கள் சைடில் நடந்து போகின்ற பொழுது அங்கே இருக்கிற வழிமுறையில் இருக்கிற விஷயங்கள் நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் நடக்கிறது, அந்த சாலையில் தெருவில் இருக்கிற அந்த பாதையில் கல் இருந்து நகர்ந்து போகிறது என்று நீங்கள் உங்கள் சைடில் என்ன செய்யும் செஞ்சுட்டே இருந்தால் தான் ஆச்சரியமான விஷயம் என்ன ஆகும்னு சொன்னால், நீங்கள் உங்கள் பகுதியை சரி செய்து சரி செய்து நடக்க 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 எதிர் சைடில் இருக்கிறவங்களும் மாறிட்டு வர்றதை நீங்கள் உணர்வீங்க. அதுதான் மேஜிக். ஹோ போன போன மேஜிக் என்னன்னு சொன்னால், நீங்கள் மனதுக்குள் மாற்றத்தை கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர அது ஆழ்மனதில் எதிராளியையும், அதாவது உங்களுக்கு எதிர்த்து நிற்கின்றவர்களுடைய எதிரிகளுடைய அல்லது உங்களுக்கு புறம்பாக செயல்படுகின்ற, உங்களுக்கு துன்பத்தை கொடுத்த, ஏமாற்றத்தை கொடுத்த, கசப்பை கொடுத்த உறவுகள் கூட அவங்க மனசில் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
என்று ஹோஓபோனோபோனோ சொல்கிறது. எனவே இனி இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இனி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எந்த ஒரு கசப்பான எதிர்பாராத சம்பவத்திற்கும் அதன் தீர்வுக்கு நான் பொறுப்பாகிறேன் என சொல்லி இந்த நான்கு வாக்கியங்களை சொல்ல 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 I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்ல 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 மாற்றங்கள் பிரமிக்கத்தக்க வகையில் சீக்கிரம் ஏற்படும் என்பதை ஆழமாக நம்புங்கள்.
இந்த hooponopono உறவில் ஏற்படும் சிக்கல்களை எப்படி தீர்த்து வைக்கிறது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, கம்யூனிகேஷன். அதாவது உங்களுடைய பேச்சுறவு என்பது சரியாகும். அதாவது உங்கள் உறவுகளுக்குள் ஏற்படுகின்ற ஒரு சிக்கல் எது வந்தாலும், அதாவது எதிராளி வந்து சரியாக பேசலைன்னா கூட, அல்லது எரிச்சல் வருகின்ற தருகின்ற வகையில் ஏதாவது செஞ்சால் கூட, நீங்கள் மனசுக்குள்ள ஹோ போன போன வாக்கியங்களை சொல்ல சொல்ல சொல்ல, நான் வருந்துகிறேன், என்னை மன்னித்து விடு, நன்றி, உன்னை நான் நேசிக்கிறேன் என்று சொல்ல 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 என்னாகும்னு சொன்னால் உங்களுடைய வார்த்தை பலப்படும். உங்கள் வார்த்தையில் ஒரு சக்தி பிறக்கும், மந்திர சக்தி பிறக்கும். அப்போ நீங்கள் பா சண்டை போட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக புரிஞ்சுக்க என்று சொன்னால் மந்திர வாக்கியம் போல, மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு மிருகம் போல, அல்லது மகுடி ஊதும்போது பாம்பு அடங்கி இருப்பது போல எதிராளியும் கூட மெல்ல மெல்ல அமைதியாகி உணர்வுகளை மட்டுப்படுத்தி உங்களை புரிந்து கொள்கின்ற மனப்பான்மைக்கு வருவாங்களாம். அப்போது ஹோஓபோனோபோனோ பயிற்சி செய்ய செய்ய உங்களுடைய வார்த்தைகளுக்கு சக்தி பிறக்கும், பேச்சுறவு என்பது பலப்படும். ரெண்டாவது, மன்னிக்கும் குணம், ஃபர்கிவ்னஸ். நீங்கள் மன்னிப்பதன் மூலமாக அல்லது மன்னித்து விடு என்று சொல்வதன் மூலமாக உங்கள் மனசுக்குள்ளேயே ஏதோ காயம் இருந்தால் கூட அது ஹீல் ஆகும், மனசு காயம் ஆறும். அப்போது காயம் ஆற ஆற உங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் திங்கிங் எது இருந்தாலும் அவையெல்லாம் கரைந்து வெளியே போய்விடும். எப்படி சூரிய வெளிச்சம் பட்டது பனி கரைந்து போய்விடுகிறதோ அந்த மாதிரி கரைந்து போய்விடும். நீங்கள் உங்களையும் மன்னிக்கிறீங்க, மற்றவங்களையும் மன்னிக்கிறீங்க. கசப்புணர்வு போய்விட்டால் உள்ளுக்குள்ளே இனிமையான உணர்வு இருக்கும். மனப்பான்மை இருக்கு இல்லையா, அது வந்து சர்க்கரை மாதிரி இனிப்பான மனப்பான்மையோடு இருப்பீங்க. இனிப்பான மனப்பான்மை இருக்கின்ற பொழுது எத்தனை கசப்பு வந்தாலும் கூட கசப்பை இனிப்பாக மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கிறது. மூன்றாவது, பரிந்துணர்வு, எம்பத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது மற்றவங்களை புரிந்து கொள்ளுகின்ற பக்குவம் உங்களுக்கு வந்துடுது. அவங்க எவ்வளோதான் மோசமானவங்க இருந்தால் கூட அவங்களும் ஒரு படி மேலே நீங்கள் நிற்பீங்க. அவங்களும் பலமாக இருக்கும்பொழுது, சரிப்பா உன் பிரச்சனை எனக்கு புரியுது, என்னன்னு புரியுது, நம்ம பேசி தீர்த்துக்கலாம் வா என்று சண்டைக்கு மல்லு கட்டாமல் ஒரு படி உயர்ந்து நின்று, இட்டார் பெரியோர்னு அவ்வை சொல்கிறா இல்லையா, அதை மாதிரி நீங்கள் ஒரு படி உயர்ந்து நின்று வா உட்காந்து பேசுவோம் வா என்று சொல்லி அமர வைத்து பரஸ்பரம் ஒரு நெகோசியேஷனுக்கு வந்து பேசி பிரச்சனை தீர்த்துப்பீங்க என்பது நாம் புரிந்து கொள்கின்றோம். அப்போ இந்த மூணு விஷயம் சரி வரதுனால பேச்சுறவு சரியாகும், மன்னிக்கும் மனப்பான்மை வருவதால் நீங்கள் பலமாறீங்க, அதே ஒரு பரிந்துணர்வு வருவதால் உறவு சீர் செய்யப்படுகிறது என்பதைத்தான் ஹோஓபோனோபோனோ நமக்கு சொல்லி காட்டுகிறது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டிங்குன்னு தட்டி விடுங்க.